அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் கலங்கி சொன்ன ஒரு வார்த்தை இந்த வார்த்தை. நாம் ஏன் நம்முடைய வாழ்வில் இறுதி நாட்களிலே நோய்வாய்ப்படுகிறோம்? இதை அல்லாஹ்வினுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். புகாரியிலே 1304வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. ஒரு சஹாபினுடைய நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த நேரத்திலே அல்லாஹ்வினுடைய தூதர் அங்கு சென்று கண் கலங்குகின்றார்கள். கண் கலங்கி சொன்ன அந்த வார்த்தை இந்த வார்த்தை, இந்த ஹதீஸ் என்ன அது? இதோ அந்த சஹாபி யார் அவர் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக அந்த சஹாபியை காண்பதற்காக அப்துர் ரஹ்மான் இப்னு ஆஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சையத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோரோடு அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரிக்க சென்றார்கள். வீட்டில் நுழைந்த போது அந்த சஹாபியின் குடும்பத்தினர் அவரை சூழ்ந்திருப்பதை கண்டதும், என்ன இறந்து விட்டாரா என கேட்டார்கள். இல்லை நபி அவர்களே என்றனர். அந்த சஹாபியினுடைய நிலைமை பார்த்து அழுதார்கள். அவர்களின் அழுகையை கண்ட மக்கள் எல்லாம் அழத் தொடங்கிவிட்டார்கள். அப்போது அல்லாஹ்வினுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் நீங்கள் செவிசாய்த்து கேட்க மாட்டீர்களா? நிச்சயமாக கண்கள் அழுவதாலும் உள்ளம் கவலை கொள்வதாலும் அல்லாஹ் தண்டிப்பதில்லை. பின்பு தம் நாவின் பால் சைகை செய்து, எனினும் இதன் காரணமாகத்தான் தண்டனையோ அருளோ வழங்குகிறான். நிச்சயமாக குடும்பத்தினர் ஒப்பாரி வைத்து அழுவதால் மையத் வேதனை செய்யப்படுகிறது என்று கூறினார்கள். ஒப்பாரி வைப்பவர்களை உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் கண்டால் கம்பினால் அடிப்பார்கள் அல்லது கல்லெறிவார்கள், இன்னும் மண்வாரி வீசவும் செய்வார். ஏன் இந்த நேரத்திலே நோய்வாய்ப்படுகிறார்கள் என்று கேட்டால், ஒன்று அல்லாஹ் தண்டிப்பான் அல்லது அவர்களுக்கு அருள் புரிகிறான் இதன் மூலமாக என்பதை சொன்னார்கள். அந்த சஹாபி யார் தெரியுமா? நோய்வாய்ப்பட்டிருந்த சஹாபி யார் தெரியுமா? எந்த ஒரு குடும்பமும் இல்லாமல் சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள். இந்த திண்ணை தோழர்களுக்கு தினமும் 80 நபர்களுக்கு உணவு கொடுத்து வந்தவர்கள் இந்த சஹாபி. யார் அவர்கள்? விருந்தோம்பலிலே உயர்ந்த குலம் கொண்டவர்கள், வில்லாற்றல் கொண்டவர்கள், நீச்சல் திறம் கொண்ட வீரர் இவர்கள், எழுத்தறிவும் அறிவு திறனும் கொண்ட இந்த சஹாபி. இந்த சஹாபி யார் அவர்கள்? இப்படி சிறப்புக்குரியவர்கள் சாத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வாழ்நாள் முழுவதும் நன்மையை செய்தவர்கள். இறுதி நேரத்திலே நோய்வாய்ப்பட்டார்கள். அப்போதுதான் அல்லாஹ்வினுடைய தூதர் சொன்னார்கள், அருளுக்காக நோய்வாய்ப்படுவார்கள் அல்லது அல்லாஹ்வால் தண்டிக்கப்படுவார்கள். இந்த சஹாபி அருளுக்காக நோய்வாய்ப்பட்டார்கள். ஆகவே அதனால்தான் நாமும் இறுதி நேரத்திலே சில நேரங்களிலே நோய்வாய்ப்படுவோம். ஒன்று, அல்லாஹ் அதன் மூலமாக நம்முடைய பாவம் அளிக்கிறான் அல்லது நம்மை அதன் மூலமாக தண்டிக்கிறான் என்பதை கவனத்திலே கொள்ளுங்கள்.